மக்களே, சட்டைக்கு ரெண்டு உள் பாக்கெட்டெல்லாம் வச்சு கொடுமான்னாரு. ஒரு ஒரு சட்டைக்கு நூல் இருக்குது, இன்னொரு சட்டைக்கு நூல் இல்லையே. சமைக்கணும். சட்டையை தைச்சி கொடுத்துட்டோம். மணி பன்னெண்டுக்கு மேலே ஆகுது. போய் பாய்ஸ் கிட்ட கொடுத்து தைச்சிட்டு வந்திருப்பான்னா நீ தானே தைச்சி கொடுப்பேங்கிறாரு. என்னாலலாம் இப்போல்லாம் சரியாக தைக்க முடிய மாட்டேங்குது, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு. எப்படி மொதல் முதல்ல நீயே தைச்சிருங்கிறாரு. கலர் சட்டை தான், நான் அதனால் கலர் பீஸு. என் சின்ன மருமகன் கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கும்போது எக்ஸ்போர்ட் துணி பீ பீஸை பிட்டெல்லாம் இருந்தால் கொடுத்துடுவாங்க, ஓனர் கொண்டு வருவார். அப்புறம் அதெல்லாம் வச்சுருக்கிற சட்டை கட்டை அந்த மாதிரி உள் பாக்கெட் வைக்கிறதா இருந்தால் வச்சுக்குவோம். பாய் மக்களே, சமைக்கணும்.